இந்த உலகில் வாழும் மனிதர்கள் அனைவரும் உழைப்பதற்காகவே பிறந்தவர்கள். பிறந்த நாள் முதல் உழைப்பதையே குறிக்கோளாய் வைத்துக்கொண்டு உழைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் தான் பணத்தை மட்டுமே சம்பாதிப்பதற்காக பிறந்தது போல் பணத்தின் குறிக்கோளாக இருப்பதே இவர்களுக்கு வேலையாக இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, குழந்தைகள் அவர்களிடம் அமர்ந்து ஒரு நிமிடம் பேசுவதற்கு கூட நேரமில்லை என்பார்கள். ஆனால் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைப்பதால் அவர்கள் தன் ஆரோக்கியத்தையும் மறந்து விடுகிறார்கள். எந்த ஒரு மனிதனும் தூங்க வேண்டிய நேரத்தில் கவலை இல்லாமல் தூங்குகின்றானோ அவனே உண்மையான பணக்காரன். வாழும்போதே ஆனந்தமாக கவலை இல்லாமல் வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அளவோடு சம்பாதித்து அளவோடு மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு துவங்குங்கள். எல்லோரும் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருப்பது மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான். ஆகவே பணமும் தேவை, ஆரோக்கியமும் தேவை, மகிழ்ச்சியான வாழ்க்கையும் தேவை. எனவே அளவோடு சம்பாதித்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, உறவுகள் அனைத்தையும் மறந்துவிட்டு பணத்தை மட்டுமே சம்பாதித்து என்ன செய்ய போகின்றோம்?